நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பணம் சம்பாதிப்பதில் சாதனையாளர். பணம் சம்பாதிப்பதில் சாதனையாளர் புதன். இப்போ இதான் தலைப்பு. இன்னைக்கு புதன் மேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பணம் சம்பாதிப்பில் சாதனை எல்லாரும் நிறைய பேர் புரியுறாங்க. பணம் சம்பாதிப்பதில் சாதனை, 1000 கோடி 500 கோடி, மிகப்பெரிய வியாபார சாம்ராஜ்யம், விஞ்ஞானத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம், மருத்துவத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம், இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் புத பகவான். இப்போ ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் புதன் வந்து மிதுனத்திலேயோ கன்னியிலேயோ இல்லை மீனத்திலேயோ புதன் இருந்தார்னா, புதன் வந்து மீனத்தில் இருக்கக்கூடாது. ஆமாம், இவர் தான் புதன் வந்து மீனத்தில் இருந்தால் சரியா இல்லை. இருந்தாலும் மீனத்தில் இருந்தாலும் நீசமாக இருந்தாலும் உங்களுக்கு புத பகவான் நன்மையே செய்வார். மிதுனம் கன்னி இது ரெண்டுல இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக சாதனை புரிய தூண்டி கொண்டே இருப்பார். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க. இப்போ நம்ம கையை பொறுத்தவரை இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த சுண்டு விரல் கோணல் இல்லாமல் நல்லபடியாக இருந்துருச்சு, இந்த புதன் மேடு உயர்வாக இருந்துருச்சுன்னா சாதனை புரிய பணம் சம்பாதிக்க நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த புதன் மேடு நல்லா உயர்வாக இருந்து புதன் மேட்டில் இப்படி ஒரு கோடு இருந்துருச்சுன்னு வச்சுங்க, எதிர்பாராத வெற்றி, பிஸ்னஸ் மூலமாக மிகப்பெரிய பணம் கூட்டி அள்ளக்கூடிய நிறைய திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். புதன் மேடு நல்லா உயர்வாக இருந்து ஒரு கோடு மேலே இருந்ததுன்னா நல்ல சாதனையாளர்கள், பணம் சம்பாதிப்பதில் வியாபாரியாக இருப்பது, நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுலேயே 2-3 கோடு இருந்துருச்சுன்னு வச்சுங்க, வைத்தியத்துறை மருத்துவத்துறையில் சாதனையாளர்கள், கைராசி வைத்தியர்கள், கைராசி மருத்துவர்கள், இல்லைன்னா மருத்துவத்துறை சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதன்னாவே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ளவர் அப்படின்னு நினைச்சுக்கணும். சரிங்களா? இப்ப புதன் வந்து உங்க ஜாதகத்துல எங்க நல்ல நிலைமையில் கெட்டு போகாம இருந்தாலும் தனியா இருந்தாருன்னா நல்லது. வேற ஒரு ராகு கேது செவ்வாய் இவங்களோட சேர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, புத பகவான் ராகு கேது செவ்வாயோட சேர்ந்துட்டாருன்னா கெட்டுருவார். அதாவது தவறுதலாக எப்படி இருந்தாலும் அவர் முன்னுக்கு வந்துருவார், முன்னுக்கு கொண்டு வந்துருவார். சாதனை புரிவதில், பணம் சம்பாதிப்பதில் சாதனை புரியக்கூடியவர் புத பகவான். நேர்மையா நல்லபடியா கரெக்டா ஓரளவு சம்பாதிக்கணும்னா புதன் தனித்து இருக்கணும், இல்லைன்னா வேற சுபகிரகத்தோட சேர்ந்து இருக்கணும். அது மாதிரி தான் நல்லது. அப்ப ராகு கேது செவ்வாயோட புதன் சேர்ந்திருந்தாங்க, பணத்தை பொறுத்த நான் சொல்றேன், அந்த பணத்தை பொறுத்தவரை அது மாதிரி சேர்ந்து இருந்தாக்க தவறுதலாக பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. நம்ம புதன் மேட்டை எடுத்துக்குவோம். புதன் மேட்டில் ஒரு கோடு இருந்ததுன்னா வெற்றி, சாதனை, பணத்தில் சாதனை புரிவார்கள் பணம் சம்பாதிப்பதில். 2-3 கோடு ரெண்டு கையிலையும் இருந்துருச்சுன்னா அவர்கள் மருத்துவத்துறை இல்லைன்னா வைத்தியத்துறையில் சாதனை புரிய வேண்டும். இந்த முக்கோணம் மேல் நோக்கி இருந்தால் வைத்தியத்துறையில் மருத்துவராக, புகழ்பெற்ற மருத்துவராக விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. எந்த பக்கம் வேணாலும் முக்கோணம் திரும்பி இருந்தால் அரசியல்ல சாதனையாளர்கள், அரசியல்ல பணம் சம்பாதிக்கும் நிபுணர்கள். புதன்னாவே வியாபாரி, எது எடுத்தாலும் வியாபார நோக்கத்தோடு செயல்படக்கூடியவர் புத பகவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த மாதிரி முக்கோண அமைப்பு இருந்துன்னா அரசியலில் வியாபாரியாக, அரசியலில் பணம் சம்பாதிக்கும் நிபுணராக இருப்பார். அதே மாதிரி சதுரம் கண்டால் உங்கள் பிசினஸில் பாதுகாப்பு சிறப்பான அமைப்பு. இப்ப இந்த புதன் மேட்டில் வளைகுறி இருக்கு சார். இந்த வளைகுறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வளைகுறி இருந்ததுன்னா உண்மைக்கு மாறாக தவறுதலாக தவறு செய்து பணம் சம்பாதிப்பாங்க, மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மரண தண்டனை கூட வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி வட்டம் இருந்ததுன்னா உங்களுக்கு விஷத்தால் ஆபத்து, உயிருக்கு ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புள்ளி, கருப்பு புள்ளி இந்த புதன் மேட்டில் இருந்ததுன்னா மறையும் வரை பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. அப்படி பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா லாஸ் ஆயிரும். சரிங்களா? இப்போ இந்த புதன் மேட்டில் இப்படி ஒரு குறுக்கு கோடு வருது சார். குறுக்கு கோடு வந்தால் பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய பொருள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த இன்டூ மார்க்கு, இந்த நட்சத்திர குறி, இது ரெண்டுல எது இருந்தாலும் உங்களுக்கு தவறுதலாக மூளை வேலை செய்யும். புத்தி ரேகை, ஆயில் ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து மேடுகள் கெட்டு போகாம இருந்து இந்த சுண்டு விரல் நல்லா இருந்ததுன்னா ஓரளவு நன்மை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுண்டு விரலும் கோணலாயிடுச்சு, புதனும் அளவுக்கு அதிகமாயிடுச்சு. அந்த புதன் மேட்டில் ஒரு இன்டூ மார்க்கோ இல்லை நட்சத்திர குறியோ இருந்தால் சவால் விட்டு தவறு செய்வதற்கு, கலப்படம் பண்றது, கள நோட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி தவறுதலாக இன்னும் சொல்ல போனா புதன் வந்து நன்மை பாதி தீமை பாதி செய்யக்கூடியவர். நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். கையை பார்த்து தான் நம்ம பண்ணணும். தலைச்சிறந்த விஞ்ஞானிகள், புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க புதன் ஆதிக்கம் உடையவர்கள். மிகப்பெரிய வக்கீல், அதாவது லீடிங்ல இருக்கிறவங்க, அதாவது மிகப்பெரிய அறிவாளி, புத்திசாலியாக இருக்கக்கூடிய வாத திறமை புரிந்து வெற்றி அடையக்கூடிய வக்கீல்கள் இந்த இதில் இருப்பாங்க. அதே மாதிரி பாராளுமன்றம், நாடாளுமன்றம், அரசியல், எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி பதவியிலையும் இருப்பாங்க புதன் மேடு உயர்வாக இருந்ததுன்னா. ஆனால் பணம் சம்பாதிக்கக்கூடிய நிபுணராகவும் இருப்பார்கள், மக்களுக்கும் தொண்டு செய்வார். அது மேட்டை பொறுத்து, ரேகையை பொறுத்து மாறுபடும். ஒவ்வொருவர்கிட்டையும் நான் பொதுவாக சொல்கிறேன், இந்த பலன் எல்லாமே பொதுவான பலன். சேலஞ்சு பண்ணக்கூடியவர்கள், பணம் சம்பாதிப்பதில் சேலஞ்சு பண்ணி சம்பாதிக்க, பிஸ்னஸில் சேலஞ்சு பண்ணி நான் கோடி இத்தனை கோடி சம்பாதிப்பேன் சேலஞ்சு பண்ணி சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு புதன் மேடு நல்ல உயர்வாக இருக்கும்.
அதே மாதிரி கண்டுபிடிப்பில் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வழக்கறிஞராக சாதனை புரிவதற்கு வாய்ப்புண்டு. மருத்துவத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்புண்டு. வைத்தியத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்புண்டு. புதன்னாவே சாதனை, வியாபாரத்தில் சாதனையாளர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு தவறு செய்தால் அது அடுத்தவங்களுக்கு தவறு மாதிரியே தெரியாத அளவுக்கு செய்யக்கூடிய வல்லமை உடையவர் புத பகவான். சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ் எல்லாத்துலேயும் புதனை மிஞ்சி யாருமே கிடையாது. புதன் தான் வாழ்க்கையில சந்தோஷமாக குடும்பம் நடத்துவாரான்னு புதன் மேட்டை பார்த்தான் சொல்லணும். புதன் ஒரு கையில எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாரா வரமாட்டாருன்னு ஈஸியா சொல்லிடலாம். உங்க கையை பாருங்க, புதன் மேடு நல்லா இருக்கா பாருங்க. புதன் மேட்டில் இது மாதிரி தவறுதலான குறி இருந்தால் எச்சரிக்கையா இருந்துக்குங்க. அவங்க மனசு வந்து வேற மாதிரி வேலை செய்யும், குறுக்கு புத்தி வேலை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நல்ல குறிகள் இருந்தால் உங்க கையில நீங்க டாப் பொசிஷனுக்கு பணம் சம்பாரிச்சு நல்ல நிபுணத்துவம் வந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப அந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை இப்படி இருந்ததுன்னா சிறப்பு. இறுதி ரேகைக்கு மேலே போயிடக்கூடாது சார். போகாம இப்படி புதன் மேட்டை நோக்கி இருந்ததுன்னா சிறப்பான அமைப்பு, நல்ல உடல்நிலை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயுள் ரேகையை கட் பண்ணிச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனால் மரணம் கூட சம்பவிப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த இறுதி ரேகைக்கு மேலே இப்படி போயிடுச்சு சார், இறுதி ரேகை டச் பண்ணிச்சு, இறுதி ரேகைக்கு மேலே இப்படி போயிடுச்சுன்னா நீங்கள் ஹார்ட்டை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். ஹார்ட் டிசீஸ் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு கையிலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இருதய நோய் வரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருதய ரேகையில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இருதய நோய் வரும். இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த இருதய ரேகைக்கு மேலே அந்த புதன் ரேகை போகக்கூடாது. போச்சுன்னா எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இந்த புதன் ரேகை இப்படி விட்டு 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 கேப் கேப்பாக வருதுன்னு வச்சுங்க, வயிற்றுல செரிமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல் கல் இருக்கிறது, அதே மாதிரி பெண்கள் கர்ப்பப்பையில கட்டி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த புதன் மேடு நல்லா உயர்வாக இருந்தனாவே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால செரிமான கோளாறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விரலும் முறுக்கி இருந்துன்னு வச்சுங்க, டிஃப்ரெண்ட்டாக யோசனை பண்ணுவாங்க. புத்திசாலியில் அதி புத்திசாலி இவங்க தான். இந்த விரலும் கோணலாக இருந்து புதனும் உச்சமாக இருந்துச்சான்னு வச்சுங்க, எப்படி ஏனும் சாதனை புரிவார்கள் பணம் சம்பாதிப்பதில். அந்த புதன் ரேகை இல்லாமல் இருப்பதே சிறப்பு. புதன் ரேகை இருந்துருச்சுன்னா உங்களுக்கு வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். அந்த வியாதி ஒன்று வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை, இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா வாதம், இல்லைன்னா வயிற்றுல அந்த கல் உருவாகுதுல்ல அந்த கல், இந்த மாதிரி பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அந்த ரேகையை வரும், இல்லைன்னா வராது. இந்த ரேகை இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறப்பு. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சமாக இருந்ததுன்னா நல்லது, ரொம்ப நீளமாக இருந்ததுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஆயில் ரேகையை வெட்டுச்சுன்னா, இறுதி ரேகையை வெட்டுச்சுன்னா உங்களுக்கு இறுதி ரேகையை வெட்டுச்சுன்னா ஹார்ட் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆயுள் ரேகையை வெட்டுச்சுன்னா வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் மேட்டை பாருங்கள். உங்கள் கையில் புதன் மேடு எவ்வாறு இருக்கிறது? வாழ்க்கையில் 1000 கோடி 500 கோடி நிறைய பணம் சம்பாதிப்பு, வியாபாரத்துறையில் பணம் சம்பாதிப்பதில் சாதனை புரிவீர்களா? மருத்துவராக இருந்தால் 2-3 ரேகை உங்க புதன் மேட்டில் ரெண்டு கையிலும் இருந்துச்சுன்னா மருத்துவத்துறையில் சாதனை, கைராசி மருத்துவர். இல்லைன்னா வந்து வியாபார வைத்தியத்துறையில் சாதனை புரிவதற்கு வாய்ப்புண்டு. விஞ்ஞானத்துறை சாதனை, அதே மாதிரி சட்டத்துறையில் சாதனை, பேச்சுத்துறையில் சாதனை, இந்த மாதிரி சாதனையாளர்களை உருவாக்குவது நாடாளுமன்றம், பாராளுமன்றம், இது மாதிரி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்களை உருவாக்குவதும் புத பகவான் தான். வாழ்க்கையில நிறைய அச்சீவ் பண்ணி வாழ்க்கையில மேல்நிலைக்கு வர்றதும் புதன் ஒரு ஆதிக்கம் உடையவர்கள் தான். இந்த புதன் வீட்டை பார்த்தோன்னே நீங்கள் சாதிப்பீர்களா மாட்டீர்களா அப்படிங்கிறத நம்ம புதன் வந்து உச்சமா இருந்து நல்லபடியா புத்தி ரேகையும் நல்லா இருக்கணும். புத்தி ரேகை நல்லா இருந்துன்னு வச்சுங்க, கண்டிப்பா அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள். இது வந்து பொதுவான கருத்து. ஒவ்வொருத்தர் கையையும் பார்க்கணும். புத்தி ரேகை எப்படி இருக்கு, இந்த புதன் மேடு எப்படி இருக்கு, புதன் மேட்டில் ரேகை என்ன ரேகை இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவு பண்ணணும். உடனே சார் நீங்க சொன்னது எல்லாமே இருக்கு, நான் ஜீரோ தான், வாழ்க்கையில முன்னுக்கே வர முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு ரேகை தடை பண்ணியிருக்கும். பெருவிரல் சரியில்லாமல் இருந்திருக்கும், சுக்கிரமேடு சரியில்லாமல் இருந்திருக்கும், புத்தி ரேகை சரியில்லாமல் இருந்திருக்கும், சூரிய ரேகையே இருந்திருக்காது. அப்படிங்கும் போது வெற்றி அடைவது சிரமமாக இருக்கும். ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். உங்களுடைய கர்மா, நீங்கள் என்ன செய்ய இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது. நீங்க வந்து உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா எல்லாத்தையும் A to Z மாற்ற முயற்சி செய்தெல்லாம் மாற்றி இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கையில வந்து ஒரு மாதிரி இருக்கும். அவர்கள் இல்லை சார் நான் வந்து நல்ல டாப் பொசிஷன்ல இருக்கேன் சார்பாங்க. அவருடைய முயற்சி, புத்தி ரேகை நல்லா இருந்து முயற்சி செய்தால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த லெவலுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டை பாருங்கள், புதன் மேட்டு ரேகைகளை பாருங்கள், புதன் மேட்டில் குறிகளை பாருங்கள். வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பதில் சாதனை புரிவீர்களா என்பதை மிக எளிமையாக கண்டுபிடித்து விடலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.